வணக்கம் நண்பர்களே, நான் போன டுட்டோரியல் வீடியோவில் ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஃபண்ட் எப்படி நம்ம ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி சொன்னால், நம்ம அக்கௌண்ட்டில் ஃபண்ட் டெபாசிட் பண்ணது எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த வீடியோவிலையும் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோவில் நம்ம ட்ரேட் பண்ணாமையே எப்படி ஏர்ன் பண்ணுறது, அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ண மணியை வச்சு ட்ரேட் பண்ணாமே எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் ட்ரேட் பண்ணாமையே ஏர்ன் பண்ணது அப்படின்னா நீங்கள் மேனுவல் ட்ரேட் பண்ணுறத விட உங்கள் ஏர்னிங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மேனுவல் ட்ரேட் பண்ணுறதுல ஒரு 20% 25% தான் நீங்கள் இதில் ஏர்ன் பண்ண முடியும் மேக்ஸிமமே. அதாவது மேனுவல் ட்ரேடில் ஏர்ன் பண்ணுறதை விட கம்மியாக தான் இதில் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா இதில் நீங்கள் ஒர்க்கே பண்ண போகிறதில்ல, அதனால தான். இன்னொரு இது என்னென்னா, ஜஸ்ட் நம்ம யாரோ ஒருத்தர் மேலே பணத்தை, அதாவது எப்படின்னா குதிரை ரேஸ் மாதிரி, குதிரை ரேஸில் வந்து எல்லா குதிரையுமே ஓடிட்டுருக்கோ அது மேலே பணத்தை கட்டி ஏர்ன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான். பட் ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. எப்படின்னா அந்த ரேஸில் வந்து எந்த குதிரை முன்னாடி போகும்னு தெரியாது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக வந்து இது வரைக்கும் அவங்களோட ட்ரேடிங் ஸ்டாட்டிக்ஸ் ஃபுல்லாகவே அதில் இருக்கும். அதாவது நம்ம யார் மேலே பணம் கட்டுறோமோ அவங்களோட ட்ரேடிங் ஸ்டாட்டிக்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக யாரும் வந்து லாஸ்ட்டில் வந்து ட்ரேட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் தான். இங்கே அதிகம் அவங்க ட்ரேட் ஸ்டாட்டிக்ஸ் கொடுக்குற எல்லாமே வந்து எக்ஸ்பர்ட்ஸாக பார்த்து தான் கொடுப்பாங்க. யார் டாப்பில் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து இதில் ஸ்டாட்டிக்ஸில் போடுவாங்க. நம்ம அவங்க மேலே இங்கே நம்ம பணத்தை கட்டுறப்போ அவங்க பண்ணுற ட்ரேடு வந்து அவங்க நம்மளுக்கு சேர்த்து ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போகும், ஈட்டோரோக்கு ஒரு மீகர் அமௌண்ட் கமிஷனாக போகும். அது கொஞ்சம் சொற்ப பணம் தான் ஈட்டோரோக்கு போகிற பணம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு குட்டி அமௌண்ட் கமிஷனாக போகும். மற்றபடி நம்மளுக்கு வர வேண்டிய லாபம் கரெக்டாக வந்துடும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த பீப்புளை கிளிக் பண்ணோம்னா, அதாவது நம்ம மெனுவில் இல்லை ஃபஸ்ட்டு ஆப்ஷனே வந்து பீப்புள் அப்படின்னு தான் இருக்கும். அந்த பீப்புள் கிளிக் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார் அதிகமாக கெயின் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா டைம் நம்ம இந்தியாக்காரங்க கூட வருவாங்க. நம்ம நல்லா இவங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு, அதாவது இவங்களை ஒவ்வொரு ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி இவங்க எவ்வளோ ஒரு நாளைக்கு கெயின் எடுக்கிறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம இவங்களோட ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதாவது இவரோட ஸ்டாட்டிக்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதாவது லாஸ்ட் 180 நாளில், அதாவது கடைசியாக 6 மாதத்தில் இவரோட கெயின் மட்டும் பார்த்தீங்கன்னா 108%. கடைசி 6 மாதம் இவர் மேலே அமௌண்ட் பண்ணதா இவரை காப்பி பண்ணவங்களோட கெயினும் வந்து அதிகமாகவே இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இவர் மேலே பணம் கட்டிக்கிறாங்க, அதாவது இவரை நம்பி எத்தனை பேர் இவர் மேலே எவ்வளோ பேர் பணம் கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம அந்த ஜஸ்ட் அந்த இது மேலே கிளிக் பண்ணாலே அவங்க எத்தனை பேர் கிளிக் பண்ணிக்கிறாங்க, எத்தனை பேர் அவர் மேலே பணம் கட்டிக்கிறாங்கன்னா, நம்ம இந்தியாக்காரர் மேலே தான் பார்த்தீங்கன்னா சி ராஜா, அவர் தமிழ்நாட்டுக்காரராக இருக்குது ராஜா, அவர் மேலே 8000 கிட்டத்தட்ட 9000 பேர் அவர்கிட்ட பணம் கட்டிக்கிறாங்க. அதாவது அவர் கிட்டேன்னா அவரை காப்பி பண்ணிக்கிறாங்க. அதாவது அவர் வந்து மீடியம் லெவலாக இருக்கார் ஏவரேஜ். ஏன்னா இவர் மேலே இவரை மாதிரி மீடியம் லெவலாக இருக்கிறவங்க மேலே பணம் கட்டுங்க, கரெக்டாக வந்து நீங்கள் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். இந்த ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஈட்டோரோவில் மட்டும்தான், தான் இங்கே மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை வந்து ரெஃபர் பண்ண ஈட்டோரோவை ரெஃபர் பண்ணுறேன். மற்ற எந்த கம்பெனியும் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபெசிலிட்டிஸ் வந்து தர்றதில்லை, ஈட்டோரோ மட்டுமே தர்றாங்க. இதை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை இந்த இதுக்கு கீழேயே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எப்படி எல்லாம் காப்பி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஹெல்ப் பண்ணுறேன். காப்பி பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. ஜஸ்ட் நம்ம இவங்க ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணுறோம்னா அவங்கள பற்றின எல்லாமே ஓடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம காப்பி பண்ணால் போதும். இல்லை நம்மளே வந்து இவங்களை ஃபாலோ பண்ணி மேனுவல் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா இவங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா அவங்க என்னென்ன ட்ரேட்லாம் எப்பப்போல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு குட்டி மெசேஜ் மாதிரி வரும். நீங்கள் நிறைய பேர்த்த நிறைய எக்ஸ்பர்ட்ஸை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே ஒரு மேனுவலாக ட்ரேட் பண்ணி நீங்களே ஒரு பெரிய ட்ரேடர் ஆகிறதுக்கு இதுவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி காப்பி பண்ணி அவங்களுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்காக ட்ரேட் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணாமே நீங்கள் ஏர்ன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் ஜஸ்ட் இந்த வீடியோவில் இந்த யூடியூப் வீடியோவில் கீழே கமெண்ட் கொடுங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை மூலம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன்.
நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து இதை விட ஒரு யூஸ்ஃபுல்லான டுட்டோரியலோட ட்ரிக்கோட சந்திக்கிறேன். ஏன்னா அந்த ட்ரிக்கை ஃபைண்ட் பண்ண கொஞ்சம் டைம் வேணும். இப்போ என் வீடியோ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் ஃபைண்ட் பண்ணோன்னா ஈஸியாக வந்து இமெயில் மூலமாகவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு மேலே சப்ஸ்கிரைப் லிங்க் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ ஃபாரெக்ஸை பற்றி அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு மெயில் மூலமாக ஒரு அலர்ட் வரும். நீங்கள் அங்கேருந்தே கிளிக் பண்ணி பார்த்து உங்கள் மெயிலேருந்தே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.